அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, அருமை உறவுகளே, உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா என்கின்ற இந்த ரமதானின் சிறப்பு தொடரில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித்தந்த அற்புதமான பல விஷயங்களை நாம் இந்த தொடரில் பார்த்து வருகிறோம். குறிப்பாக நமக்கு நல்ல அமல்களில், நம்முடைய உயர்ந்த பண்புகளில், நம் சொர்க்கத்தை அடைவதற்கான அந்த பாதையை எளிதாக்கக்கூடிய விஷயத்தில், நம்முடைய தவறுகளை திருத்திக் கொள்ளக்கூடிய காரியங்களில் எக்கச்சக்கமான வழிகாட்டுதலை ஹதீதுகள் முழுக்க நமக்கு காண கிடைக்கிறது. குறிப்பாக இந்த தொடரின் மூலமாக நமக்கு வாழ்க்கையில் பின்பற்றுவதற்கு எளிமையான சில விஷயங்களை தொடர்ச்சியாக நாம் பார்க்கிறோம். அதன் தொடரில் இன்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கற்றுத்தருகிற ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த செய்தியை நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகிறோம். சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்யக்கூடிய ஒரு நபிமொழி. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களை நஜித் என்ற ஒரு பகுதிக்கு அனுப்பி வைத்தார்கள். ஒரு போர், அந்த போரில் கலந்து கொள்வதற்காக வேண்டி பெருமானார் அனுப்பி வைத்தார்கள். போன படை மிக விரைவாக போய் அந்த போரை முடித்துவிட்டு எக்கச்சக்கமான கனிமத்தோடு, போரில் கிடைக்கப்பட்ட வெற்றி பொருட்களோடு மதீனாவுக்கு திரும்பினார்கள். போனது ரொம்ப தூரம், ஆனால் கிடைத்த வெற்றி மிக எளிமையாக, மிக எளிதாக கிடைத்து விட்டது. ஆனால் கிடைத்த போரில் வெற்றி கொள்ளப்பட்ட பொருளோ எக்கச்சக்கமாக இருக்கிறது. இந்த படை வந்தவுடன் இங்கே மதீனாவிலே இருந்த சிலர் பேசிக்கொண்டார்கள். எப்படி பேசினாங்க தெரியுமா? சே, எவ்வளவு சீக்கிரமாக போயிட்டு நிறைய பொருட்களோட, நிறைய போர் செல்வங்களோட வந்திருக்கிறாங்களே, இந்த மாதிரியான படை, ஒரு படையை இதுவரை நாங்கள் பார்த்ததே இல்லை என்று சொன்ன பொழுது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கேள்விப்பட்டு சொன்னார்கள், அலா அதுல்லுக்கும் அலா கௌமின் அஃதல கனீமத்தன் வ அஸ்ரஉ ரஜஅத்தன். நீங்கள் இந்த படையை பார்த்து, இந்த போய் வந்த இந்த குழுவை பார்த்து ரொம்ப சீக்கிரமா வந்துட்டாங்க, ஆனா அதிகப்படியான கனிமத்தோடு, அதிகப்படியான செல்வத்தோடு, போர் செல்வத்தோடு வந்திருக்கிறார்கள் என்று சொல்றீங்க. ஆனா இதை விட ரொம்ப சீக்கிரமா செஞ்சிடலாம், ஆனா செஞ்சா எக்கச்சக்கமான நன்மை கிடைக்கும். போரில் கிடைக்கப்படுகிற அந்த கனிமத் பொருளில் இருக்கக்கூடிய அந்த அளவை விட கூடுதலான அளவை அல்லாஹு தாலா அவர்களுக்கு தருவான். ஆனால் செய்யக்கூடிய வேலை ரொம்ப கம்மி, ரொம்ப சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். அந்த கூட்டம் யாருன்னு உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா? அந்த செயல் என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுவிட்டு சொன்னார்கள், கௌமுன் ஷஹிது ஸலாத்தல் சுபுஹி சும்ம ஜலசு யத்குரூனல்லாஹ் ஹத்தா தலஅத் அலைஹிமுஷ் ஷம்ஸ்.
ஃபஜர் தொழுகையில் ஜமாத்தாக கலந்து கொள்கிறார்கள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஃபஜர் தொழுகையில் ஜமாத்தாக கலந்து கொள்கிறார்கள். தொழுது முடித்ததற்கு பிறகு செகண்ட் பாயிண்ட், தொழுத இடத்திலேயே அமர்ந்து சூரிய உதயம் வரை அங்கே உட்கார்ந்து அல்லாஹ்வை திக்ர் செய்கிறார்கள். இந்த கூட்டம்தான் உலாயிக்க அஸ்ரஉ ரஜாத்தன் வ அஃதலு கனீமத்தன், ரொம்ப சீக்கிரமா வெற்றியை பெறக்கூடியவர்கள். இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய கனிமத் போர் செல்வங்களில் இருக்கக்கூடிய அந்த கனிமத்தின் அளவை விட கூடுதலான நன்மையை, கூடுதலான பெருஞ்செல்வத்தை பெறக்கூடியவர்கள் இந்த மக்கள்தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸ்ல ரெண்டு பகுதி இருக்குது. ஒவ்வொன்றா நான் சொல்றேன் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் பார்ட், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப எளிமையான முறையிலே அதிகப்படியான நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு முதல் தகுதியாக பெருமானார் நிர்ணயம் செய்யக்கூடியது ஃபஜர் தொழுகையை ஜமாத்தாக தொழுதல். அன்புக்குரிய சகோதரர்களே, ஃபஜர் தொழுகை என்பது மிக மிக முக்கியமான தொழுகை. நீங்க கேட்கலாம், அப்ப மற்ற தொழுகைலாம் முக்கியம் இல்லையான்னு. எல்லா தொழுகையுமே முக்கியம்தான், 5 வக்து தொழுகையுமே முக்கியம்தான். அதிலே கூடுதல் முக்கியத்துவம் பெறுவது அதிகாலை தொழுகை, ஃபஜர் தொழுகை. இன்றைக்கு சமுதாயம் மிகவும் கவனக்குறைவாக இருக்கக்கூடிய தொழுகையும் ஃபஜர் தொழுகை தான். ஃபஜர் தொழுகை தொழுவதனால் கிடைக்கக்கூடிய நன்மையையும் அதனுடைய பலனையும் ஒருவர் உள்வாங்கிக் கொள்வானேயானால் வாழ்க்கையில் ஒரு காலமும் ஃபஜரை தவறவிட மாட்டார். நம்மிலே ஃபஜரை வளமையாக தொழக்கூடியவர்களுக்கு நீங்கள் கேட்டு பார்த்தால் தெரியும், அன்றைய பொழுது சிறப்பாக அமைவதற்கு அந்த தொழுகை முக்கியமாக காரணமாக இருக்கும். நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க நீங்கள், இன்னைக்கு காலையில் தொழுகை போச்சு, என் காரியம் மொத்தமும் போச்சு. இன்னைக்கு எப்பொழுதுமே எந்திரிச்சு நான் ஃபஜர் தொழுதுட்டு தான் என்னுடைய காரியத்தை செய்வேன். ஆனால் அன்னைக்கு ஃபஜர் தொழ முடியலை, வாய்ப்பு இல்லை, கிடைக்கல, நான் தூங்கிட்டேன், அல்லது ஏதோ ஒரு விஷயத்தில் நான் அப்படியே கவனக்குறைவாக இருந்து போயிட்டேன் அப்படின்ட்டு இருக்கு, அதனால் எனக்கு இன்னென்ன காரியமெல்லாம் தடைப்பட்டு போச்சு, இன்னைக்கு நாளேன் சிறப்பாக அமைந்ததை போன்று தெரியவில்லை என்று சொல்வதை கேள்விப்பட்டிருக்கிறோம் இல்லையா? 7 விதமான பாக்கியங்களை ஃபஜர் தொழக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தருகிறான். நீங்கள் இதை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். ஃபஜர் தொழுவதனால் கிடைக்கக்கூடிய பலனை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டால் நிச்சயமாக வாழ்க்கையில் ஒருபொழுதும் நாம் ஃபஜரை தவறவிட மாட்டோம். முதல் பாயிண்ட், ஃபஜர் தொழுவதனால் என்ன கிடைக்கிறது? முதல் பாயிண்ட் என்னன்னா, மன் சல்ல சுப்ஹ ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லா. யார் அதிகாலை ஃபஜரை தொழுது விட்டாரோ அவர் அல்லாஹ்வுடைய பொறுப்பு கீழே வந்துடுறாரு. நான் சொன்னேன்ல, எப்போ ஒருத்தர் அல்லாஹ்வுடைய பொறுப்பு கீழே வந்துட்டாரோ அவருடைய காரியத்தை லேசாக்குறது அல்லாஹ்வுடைய பொறுப்பு, அல்லாஹ்வுடைய கடமை. அவருடைய விஷயத்தை இலகுவாக்கி தருவது அல்லாஹ்வுடைய கடமை. அவருடைய வியாபாரத்தை பரக்கச் செய்து கொடுப்பது அல்லாஹ்வுடைய கடமை. அவருடைய குடும்பத்துக்கான விஷயத்தை ஏற்பாடு செய்து கொடுக்கிறது அல்லாஹ்வுடைய கடமை. எனவே ஃபஜர் தொழுவதால் கிடைக்கக்கூடிய முதல் பலன் என்னவென்றால் அவர் அல்லாஹ்வின் பொறுப்பின் கீழே வந்து விடுகிறார். இது ஃபஜர் தொழுவதால் கிடைக்கக்கூடிய மொதல் நன்மை. ரெண்டாவது, ஃபஜர் தொழுவதின் மூலமாக நரக விடுதலை பெற முடியும்.
நரகத்தினுடைய விடுதலையை ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜர் தொழுகையோடு இணைத்து சொன்னார்கள். ஹதீஸிலே வந்திருக்கிறது, லை எலிஜன் நாரு லை நை லை எலிஜன் நார அஹதுன் சல்லா கபில துலூஇ ஷம்சி வ பஅதஹா. எவர் ஒருவர் சூரியன் உதிப்பதற்கு முன்பும் சூரியன் மறைவதற்கு முன்பும் இருக்கக்கூடிய தொழுகையில் கவனத்தோடு இருக்கிறாரோ, அதை மிகச்சிறப்பாக நிறைவேற்றி விடுகிறாரோ, அவர் ஒரு காலும் நரகத்திற்குள் நுழைய மாட்டார். இப்ப நரகத்திலிருந்து விடுதலை என்கின்ற அந்த பத்திரத்தை வாங்கி தருவது ஃபஜர் தொழுகை. இது ஃபஜர் தொழுகையினால் கிடைக்கக்கூடிய இரண்டாவது பலன். மூணாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஜர் தொழுவதனால் கிடைக்கக்கூடிய மூணாவது பலன் சொர்க்கத்திற்கு நுழைவதற்கு ஃபஜர் தொழுகை காரணமாகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் சல்லல் பர்தைனி தஹலல் ஜன்னா. இரண்டு குளிர்ந்த நேரத்திலே யார் தொழுகையை சரியாக நிறைவேற்றி விடுகிறாரோ அவர் கண்டிப்பாக சொர்க்கத்திற்கு போவார். இரண்டு குளிர்ந்த நேரம் என்றால் என்ன? பகல் முழுவதும் வெயில், சூடு, உஷ்ணம் நிறைந்த நேரம். இரவின் ஓரத்திலும் பகலினுடைய துவக்கத்திலும் இருக்கக்கூடிய, இரவின் ஓரத்தில் இருக்கக்கூடியது எது அப்படின்னா இஷா தொழுகை. பகலினுடைய துவக்கத்தில் இருக்கக்கூடிய தொழுகை எது? அதிகாலை ஃபஜர் தொழுகை. ரெண்டுமே குளிர்ந்த நேரமாக இருக்கும் இரவு என்பதினாலே. அதை யார் மிகச்சரியாக நிறைவேற்றி விடுகிறார்களோ அவர் நிச்சயமாக சொர்க்கத்திற்கு போவார் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஃபஜர் தொழுவதனால் கிடைக்கக்கூடிய மூணாவது பலன் அது சொர்க்கத்திற்கு காரணமாக அமைகிறது. நாலாவது, ஃபஜர் தொழுவதனால் கிடைக்கக்கூடிய நாலாவது பலன் மலக்குகளோடு சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. என்னது மலக்குகளை பார்க்குற வாய்ப்பா? அது எங்க உலகத்தில் கிடைக்கும்? கிடைக்கும். நீங்க ஃபஜர் தொழுவ வந்தா கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் 2 ஷிஃப்ட் மலக்குகள் உலகத்திலே ஒர்க் பண்றாங்க. ஒரு ஷிஃப்ட் இங்க இருப்பாங்க, இன்னொரு ஷிஃப்ட் வருவாங்க, ஒரு ஷிஃப்ட் போவாங்க. இப்படி இருக்கும். ஃபஜருக்கு ஒரு கூட்டம் இங்கிருந்து போகும். இரவெல்லாம் மக்களை கண்காணித்த மலக்குகள் ஃபஜருக்கு போவார்கள். பகலில் கவனிப்பதற்கென்று ஒரு கூட்டம் மலக்கு வருவார்கள். பகல்ல வந்து ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு அந்த ஷிஃப்ட் எப்போ போவாங்க அப்படின்னா அசருடைய நேரத்திலே போவார்கள். அவர்கள் போகும் பொழுது இரவை கண்காணிப்பதற்காக வேண்டி ஒரு மலக்குகளின் கூட்டம் வரும் அசருடைய தொழுகைக்கு. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஜரிலும் அசரிலும் மலக்குகளினுடைய ஹாதிர் இருக்கிறது. மலக்குகள் அங்கே ஷாஹிதாகிறார்கள், அவர்கள் வந்து இறங்குகிறார்கள். அவர்களை சந்திக்கிற வாய்ப்பை ஃபஜரில் தொழக்கூடிய, அதை பேணி தொழக்கூடிய நபர்களுக்கு அல்லாஹ் தருகிறான். இது நாலாவது ஃபஜர் தொழுகையினால் கிடைக்கக்கூடிய பலன். ஐந்தாவது பலன் என்னவென்றால், முக்கியமான பலன், நாளை மறுமையிலே இருளிலும் பல்வேறு விதமான நெருக்கடிகளிலும் சிக்கி தவித்து கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே யார் ஃபஜரை மிகச்சரியாக நிறைவேற்றினார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு தன்னுடைய பேரொளியை கொடுத்து பாதுகாப்பான். ஹஸரத் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எவரொருவர் பஷீரில் மஷாஈன ஃபித்துலமி இலல் மசாஜிதி பின்னூரி தாமி யௌமல் கியாமா, இரவிலே இருளிலே யார் பள்ளிவாசலுக்கு நடந்து வந்தாரோ அவருக்கு அல்லாஹ் அந்த மறுமையின் இருளிலே எந்த பயத்தையும் தரமாட்டான், தன் பேரொளியை கொடுத்து அவர்களை பாதுகாப்பான் என்றார்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஃபஜர் தொழுகைக்கு வரும்பொழுது இருட்டாக தானே இருக்குது, காலையாக இருந்தாலுமே அது இருள் சூழ்ந்த நேரம் தானே. ஃபஜர் தொழுது முடிச்ச பின்னாடி தானே வெளிச்சம் வருது. அப்போ அந்த நேரத்திலே ஃபஜருக்கு வரக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் மறுமையிலே இருளை கொடுக்க மாட்டான், தன் பேரொளியை கொடுத்தவர்களை பாதுகாப்பான். இது ஐந்தாவது பலன். ஆறாவது பலன் என்னவென்றால், முக்கியமான பலன், யார் ஃபஜரை தொழுது விட்டாரோ அவர் இரவெல்லாம் தொழுதற்குரிய நன்மையை பெற்றுக்கொள்வார். இரவெல்லாம் தொழுது நன்மையை பெற்றுக்கொள்வார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் சல்லல் இஷா ஃபக்க அன்னமா காம நிஸ்ஃபல் லைல், யார் ஒருவர் இஷா தொழுகை ஜமாத்தோடு தொழுதாரோ, இந்த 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 வார்த்தையை நீங்கள் நல்லா கவனிக்கணும், ஜமாத்தோடு யார் இஷாவை நிறைவேற்றினாலோ அவர் இரவில் பாதியை நின்று வணங்கிய நன்மையை அவர் பெற்றுக்கொள்வார். ஒமன் சல்ல சுபஹ ஃபக்க அன்னமா காம அல்லைல குல்லா, யார் ஒருவர் காலையில் ஃபஜர் தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றினாரோ அவருக்கு இரவெல்லாம் நின்று வணங்கிய நன்மை அல்லாஹ் தருகிறான். அப்போ ஃபஜர் தொழுகையினால் கிடைக்கக்கூடிய ஆறாவது பலன், இரவு முழுக்க நின்று வணக்க வழிபாடு செய்து நன்மையை பெற்றுக்கொள்ள முடிகிறது. ஏழாவது முத்தாய்ப்பான ஒரு பலன் என்னவென்றால், ஃபஜ்ரினால் கிடைக்கக்கூடிய பலன், நாம் முனாஃபிக் இல்லை என்பதின் அடையாளம் நாம் ஃபஜரை தொழுவதுதான். நாம் முனாஃபிக் கிடையாது, நாம் மூமின் என்பதின் அடையாளம் என்னவென்றால் நான் ஃபஜரை ஜமாத்தோடு தொழுகிறேனா என்ற அர்த்தம். சஹாபாக்கள் சொன்னாங்க, எங்க காலத்துல மூமின்கள் யார் முனாஃபிக் யார் என்பதை எப்படி அடையாளப்படுத்துவோம் அப்படின்னா, ஃபஜர் தொழுகைக்கும் இஷா தொழுகைக்கும் பள்ளிவாசலுக்கு வந்தவங்க எல்லாம் மூமின், ஃபஜர் தொழுகைக்கும் இஷா தொழுகைக்கும் பள்ளிவாசலுக்கு வராதவங்க எல்லாம் முனாஃபிக். ஏன்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்ன அஸ்கல ஸலாத்தன் அலல் முனாஃபிகீன ஸலாத்துல் இஷாஇ வ ஸலாத்துல் ஃபஜ்ரி. முனாஃபிக்கின்களுக்கு ரொம்ப கஷ்டமான தொழுகை எதுன்னா ரெண்டு தொழுகை. அவங்க அதுக்கு வந்து நிற்கிறது ரொம்ப கஷ்டப்படுவாங்க, சிரமப்படுவாங்க. ஒன்று இஷா தொழுகை, இன்னொன்று ஃபஜர் தொழுகை நாங்கள் சொல்லலாம். எனவே அன்பு பெருமக்களே, இந்த முனாஃபிக் என்ற பட்டியலிலிருந்து நாம் நீங்க வேண்டுமானால், முனாஃபிக் என்ற அந்த கூட்டத்தில் நாம் சேராமல் இருக்க வேண்டுமானால் ஃபஜ்ர் தொழுகையை நாம் தவறாமல் பின்பற்ற வேண்டும். ஆக ஃபஜ்ர் தொழுகையினால் கிடைக்கக்கூடிய 7 இந்த முக்கிய பலன்கள் இருக்கிறது. எனவே தான் சல்லாசன் சொன்னாங்க, யார் அதிகப்படியான நன்மையையும் பெற்றுக்கொள்கிறார், அதே போன்று அதை செய்வதற்கு ரொம்ப லேசு. 2 ரக்காயத்து ஃபஜ்ர் தொழுகை ரொம்ப கஷ்டம் இல்லைங்க.
ஒரு அதிகப்படியாக ஒரு 10 நிமிடம் அல்லது 15 நிமிடங்கள் ஆகும். உண்மைதான், தூக்கம்தான், ஆழ்ந்த நித்திரைதான். நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கிற பொழுது எழுந்து வருதல் சிரமம்தான். அந்த சிரமத்தை அல்லாவுக்காக வேண்டி பொறுத்துக் கொள்கிற பொழுது, அந்த சின்ன விஷயத்தை நாம் அல்லாவுக்காக வேண்டி விட்டுக் கொடுக்கிற பொழுது அல்லாஹ் அந்த 7 பெரும் பலங்களை தருகிறான். எனவே இந்த ஹதீத்தினுடைய ஒரு பாகத்தை தான் நான் இந்த காணொலியில் பதிவு செய்திருக்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, செய்யறதுக்கு ரொம்ப லேசு, ஆனா இதை செஞ்சிட்டாங்கன்னா எக்கச்சக்கமான பலன்கள் கிடைக்கும்னாங்க. அதுல ஃபர்ஸ்ட் ரசூலுல்லாஹ் சொன்னது ஃபஜர் தொழுகையை ஜமாத்தோடு தொழுவார். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஜமாத்தோடு பேணி தொழுகிற நல்ல பாக்கியத்தை ஃபஜரை இனிவரும் காலங்களில் ரமதானில் எப்படி நாம் இதே போன்று உற்சாகத்தோடு இருக்கிறோமோ, ரமதான் கழிந்ததற்கும் இதே உற்சாகத்தோடு நாம் ஃபஜரை நிறைவேற்றக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் தருவதோடு இந்த 7 பெரும் பலன்களையும் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பை, அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. வஸ்ஸலாம், அஸ்ஸலாமு அலைக்கும்.